பிடிச்சு பார்த்தாங்க.
ஏன்னா இதெல்லாம் கணக்கெடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க? நீ என்ன கணக்கப்புல பேரனா?
கேட்கிறமா நான் வரல. ஏம்மா அப்படி இல்லைம்மா, நான் பிடிச்சதை வாங்கிட்டு போய் வீட்டில் போய் அழுகி போயிருமிடா, அழுகி போயிருமிடா.
ஆ ஏயா, நீ உன்னை என்ன தமிழ்நாட்டில் உன்னை கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்களா?
வாங்கிட்டு போய் உன் பழத்தை வாங்க நான் கேட்குறேன், உன் பழம் நல்ல பழம்னு சொல்லிடல, நீ என்ன செய்யற, உன் பழத்தை தூக்கி வெளியில ஓடு, நான் பார்க்கணும்.
ஆ இல்லை இல்லை, பழத்தை காட்டியெல்லாம் வியாபாரம் பார்க்கறது இல்லை.
ஆ
உனக்கு மாம்பழம் வேணும் அப்படின்னு சொன்னால் என் பழத்தை காட்டுவேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது.
ஏம்மா அப்படி இல்லைம்மா.
ஏய் நான் என்ன சொல்கிறேன், வெயில் அதிகமாக இருக்குது.
சரி
என் பழத்தை காட்டுனா வெளியே எடுத்து ஓயாமல் நீங்கள்லாம் வரவங்களாம் காட்டு காட்டு.
இல்லைம்மா, நான் எதுக்கு எனக்கு சந்தேகம்னா என்னம்மா?
ஏ நிறுத்தியா, வரவங்களா வந்து என் பழத்தை எடுத்து காட்டு, பழத்தை எடுத்து காட்டுனா வெயிலில் காட்டின வெம்பிடாது என் பழம்.
ஆ அட
அடுத்து வரவங்க வாங்குவாங்களா? அடுத்து இந்த பழம் வேணான்ட்டுலாம் போவாங்க.
சரி நான்
ஆ
கேட்டு பேசு, நாசமத்து போறல கேட்டு பேசு. இப்போ நீ வந்து வெயில்ல விற்கிறது அது சரிதே, நான் எனக்கு பல பேர் கைப்பட்டது நல்லா இருக்குமா நல்லா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வேற ஒன்றும் இல்லை.
உனக்கு பிடிச்சா வாங்க, பிடிக்காடி போ.
அம்மா உன் பழத்தில் எத்தனை கொட்டை இருக்கும்?
ஒரு கொட்டை தான் இருக்கு.
ஒரு கொட்டை.
ஆமாம்.
கை விட்றா. நானும் வியாபாரம் தான்மா, அதனால தான் விலாவரியா துருவி துருவி கேட்குறேன்.
என்ன உங்கள் வியாபாரம்? என்ன வியாபாரம்?
இது புளியம்பழ வியாபாரம்.
உங்கள் பழத்தை பிடிச்சிருக்காங்களா யாராவது?
அரே ஏன் பழத்தை என்ன இதுக்கு பிடிக்கிறாங்க?
உங்கள் பழத்தை பிடிச்சிருக்காங்களா? ஆ ஏ ஓட உடச்சிருக்காங்களா இல்லையா?
பிடிச்சதில்ல. ஏம்மா ஒரு ஒரு புளியம்பழமும் வித்தியாசமாக இருக்குது.
எப்படி இருக்கும்?
ஒரு ஒரு புளியம்பழம் நீல பழமாக இருக்கும்.
நீல பழமாக இருக்கும்.
ஒவ்வொரு பழம் அந்த இவ்வளோ நீளந்தான் இருக்கும்.
அவ்வளோ நீளமாக இருக்கும்.
ஒவ்வொரு பழம் அந்த இது ஏனாதி பழமெல்லாம் சுத்தமாக இவ்வளவு சுருண்டு அப்படியே அட்டை சுருண்டு சுருண்டு போச்சு.
ஆ
என்ன நிமித்தாலும் நீ இந்த சென்மத்துக்கு நிமிர முடியாது.
ஆ ஆ பார்த்துக்க.
அப்படி பழமெல்லாம் இருக்குது. இப்படி பழத்தெல்லாம் பார்த்து நான் வியாபாரம் நானும் சொல்கிறத கேளுதா சிவகாமி, சொல்கிற கேளு.
உங்கள் பழம் எப்படி? உங்கள் பழம் எப்படி இருக்கும்? கோணலாக இருக்குமா, நேராக இருக்குமா, இல்லை இந்த இப்படி தான் இப்படி தான் இருக்குமா? ஆ
நானும் நாரதர்கிட்டையெல்லாம் கேட்டு தான் பார்க்குறேன்.
சரி.
எனக்கும் எஸ்ஓ செல்வராஜ் மாமாக்கும் பழத்தை லேசாக நீட்ட சொல்லி ஒரு சாமியை நீட்டுற மாதிரி கிடையாது. இன்னைக்கு வர்ற சாமிக்கிட்டையாவது கேட்டு பார்க்குறேன்.
ஆ இங்கே பார்.
ஆனால் அவர் சொல்றாரு லேசா பத்தே அலை அடிக்குதுங்கிறாரு.
ஆ இப்போ என்கிட்ட வந்துட்டீல சிவகாமிட்ட, என்கிட்ட சின்ன ஒரு ஆயுதம் இருக்கு.
லேசு வாசா. ஆமா.
ஆ ஆமாம், நீ கொண்டு வந்துட்டு என்கிட்ட கொடுத்தேன்னு வச்சுக்க, கொஞ்ச நேரம் அடுப்புல காட்டி என் சம்பட்டியை வச்சு அடிச்சேன்னு வச்சுக்க, நின்றும்.
அப்படியா? சரி வச்சிருங்க. சரி சரிம்மா, நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி.
ஆ ஆ ஆடுவா.
ஆடிப்பாடி வியாபாரம் பண்ணுமா? ஆடுனா பாடுனா ஓடுனா உட்காந்தா படுத்தா அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ஆ ஆடுவேன், ஓடுவேன், உட்காந்து ஆடுவேன், படுத்து ஆடுவேன். யாரு? நானா?
அடி ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா பூ சேலக்காரி,
அடி நீ கெட்டுமா போட்டுமா,
நிக்கட்டுமா போகட்டுமா,
அடி ஒரச நிக்கிற சிவகாமி குட்டி
அடி ஒதுங்கி நிக்கிற சிவகாமி குட்டி
குட்டி குடி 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 குடி.
குட்டி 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 குட்டி.
இது நல்ல செவத்த குட்டி, நல்ல கொளுத்த குட்டி, சைஸான குட்டி, தோதான குட்டி.
இது நல்ல செவத்த குட்டி, நல்ல கொளுத்த குட்டி, சைஸான குட்டி, தோதான குட்டி.
இன்னைக்கு உண்மையிலேயே பப்புனுக்கு ஏத்த திரும்பிடா செல்லாம். அடே அப்பா அள்ளிட்டால சண்டாளி அத்தோ
ஏய், அந்த அளவுக்கு என் தங்கச்சியை வளர்த்துருக்கேன்.
குடும்ப மசுரிலோட உருப்படாது.
அந்த அளவுக்கு வளர்த்துருக்கேன்.
ஏய் நிறுத்தியா, நான்லாம் ஒரு வீட்டில் போய் குத்து விளக்கு ஏற்றணும்னு வச்சுக்க, அந்த வீடு எவ்வளோ சொகுஜோதியா இதாக இருக்கும் தெரியுமா?
என்னப்பா? ஆமா, விளக்கு எரியாது, வீடு தீ பிடிச்சிடும். கண்ணங்கருத்தகளை ஏத்துருங்க உங்கட்டு கூட, கனகத்து பூங்கியிலே ஏத்தனங்க உங்கட்டு கூட,
அடி கண்ணங்கார தகிடி எஞ்சினுக்காங்கட்டு கூட, கனகத்து பொங்குயிலே எஞ்சினுக்காங்கட்டு கூட,
உருட்டி முளைக்கையில ஏத்துருங்க உங்கட்டு கூட.
அடி உருட்டி முழிக்கையில எஞ்சினுக்காங்கட்டு கூட.
உருட்டு மூளை கையில ஏச்சனுங்க கொட்டு கூட உடம்பெல்லாம் எம்மா உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் குலுங்குதம்மா ஏசனுக்கா கொட்டு.
அடி கண்ணங்கரத்த கிளி எஞ்சினுக்காங்கட்டு கூட கானகத்து பூங்குயிலே எஞ்சினுக்காங்கட்டு கூட.
நல்லா தெரியுமா?
பாவாடை கிழிஞ்சிருமியா? புது பாவாடை.
புது பாவாடையா? சிரமமா இருக்கா? கிழிஞ்சிருமா? இங்க அவுத்து குமிச்சு போய் போகும்போது அள்ளிக்கிடுவான்.
ஏய் எல்லாம் நாடம் பக்கமே வேணாமையா?
வேணும் வேணும். அடி கம்மக்கரை ஓரத்திலே செல்லாத்தா, அடி கைபிடிக்க வந்தேனடி என்னாத்தா.
நான் பாட்டுக்க
அடி கம்மகர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியே நீ என்னத்தா.
மேடை அவ்வளோ மேடை பெருசா இருக்குல்ல, அங்கெல்லாம் இடம் இருக்குல்ல, இங்க என்ன பொம்பளை ஏறிக்கிட்டு வர?
ஒன்ன கிட்ட அப்புறம் உங்க ஆத்தா கிட்ட ஏறி.
எனக்கு ஆத்தக்கிட்ட என்ன படம் பாரு.
அடி சீவீசனுக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சு.